Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு அடை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் கொஞ்சமாக மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் தோலை. இதை கழுவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு கப்பு பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். அதோட கடலைப்பருப்பு கொஞ்சம், துவரம் பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா முத்து போல் ஊறி இருக்குது. இப்போ அரிசி கூட நமக்கு தேவையான காரத்துக்கு வத்தல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு அரிசியை அரைச்சிக்கிறேன்னா அது கூட ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். போட்டு நல்லா நைஸாக அரைச்ச பின்னாடி நம்ம இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு அரைக்கிறது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சிக்கலாம். அடைக்க அப்போத்தே நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம அதே மிக்சர் சாரில் மரவள்ளி கிழங்கையும் போட்டு அடிச்சுக்கலாம். அது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருகப்பிலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை நம்ம சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம தோசை அடை சாப்பிடும்போது அந்த சோம்பு வந்து நம்ம பல்லில் கடி விடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். நம்ம வந்து அடை பதத்துக்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா மெல்லிசாக கொஞ்சம் தோசையாகவும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நான் ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் தேங்காய் துருவல் அது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பல்லு பல்லாக கூட நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு கலக்கி விட்டுக்குருவோம். நம்ம ஊற்றுற பக்குவத்துக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதை மாவை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நீங்கள் வதக்கி போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நான் வந்து எப்பயுமே பச்சையாகத்தான் போடுவேன், வதக்க மாட்டேன். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பும் போட்டு தண்ணியும் ஊற்றி கலக்கி விட்டுக்கிடலாம். இப்போ ஒரு தோசை சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக மாவெடுத்து நம்ம அடை ஷேப்புக்கு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அடைக்கெல்லாம் எண்ணெய் விட்டாத்தேன் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுன்னு. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. நான் அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டு இன்னும் லைட்டாக எண்ணெய் விட்டுக்குருவோம். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து வேகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு அடையும் நான் ஊற்ற போகிறேன் பாருங்கள். இப்போ இதையும் நம்ம நல்லா அடை ரவுண்டுக்கு நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகும், வெந்துடும். திருப்பி போட்டுக்கிடுவோம். போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு நிமிஷம் ஆகும், நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மரவள்ளி கிழங்கு அடை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா கார சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.